இப்படித்தான் இருக்கு. ஹலோ ஹலோ, பக்கம் இருக்க சபைக்கு வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களும் நல்லா இருந்தா இந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அப்புறம் அண்ணா, அண்ணா வணக்கண்ணா.
வாயா
அண்ணே வாங்கண்ணே.
வாய வாய,
அப்புறம் அண்ணே, ஏ அப்பா கும்பிடு பலமா இருக்கே. அப்புறம் பார்த்து வேட்டி கிட்டி அவுந்துற போது. அப்புறம் அண்ணே நல்லா இருக்கேனே.
வணக்கம், நலமா இருக்கீங்களா? ஆமா,
என்னண்ணே
நீதான் இருக்கிறிய மறைக்கிறதுக்கு.
எவ்வளவு நாளாச்சு சந்திச்சு?
இதத்தான் போட்டு யோசிக்கலாக்க.
இல்ல, நான் உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க எனக்கு அண்ணன் வேணும், தங்கச்சி வேணும்.
நீங்க எனக்கு சபாஷ். அடுத்த மாசம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம்.
முகர கட்ட நல்ல முக, நல்ல முறையா இருக்கே.
சூப்பர். ஏன் உங்களுக்கு வேற மாப்பிள்ளை, எனக்கு ஒரு வேற பொண்ணு, ஒரே முகூர்த்தத்துல கல்யாணம்.
அண்ணனும் தங்கச்சி
இத தெளிவா சொல்ல வேண்டியதானே. நான் என்னமோ நினைச்சு பயப்படுறேன். பட்டையும் கிட்டையுமா போட்டு வந்து என்னடா முறகட்டத்தனமா பேசிருக்கிறது அண்ணன் சொல்லி கூப்பிட்டு இருக்கோமே.
தங்கச்சி.
அண்ணே பட்டை கிட்டெல்லாம் பலமா இருக்குதே. அடுத்த மாசம் தானே கார்த்திகை,
ஆமா,
ஏம்மா பட்டை
ஐப்பசிக்கே பட்டை போட்டீங்களே.
நாங்க ஆவணிலே போட்டு போயிட்டு வந்துட்டோம்.
அப்படியா?
முதல்ல காயாத்தான் இருந்துச்சு, இப்ப பழுத்துருச்சு.
ஐயோ நான் இல்ல, இருக்கட்டும். அப்புறம் மைக் செட்டுக்காரர் நல்லா இருக்கீங்களா? வாங்க. எல்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறனால ரொம்ப சந்தோஷமா இருக்கனே. நல்லா இருக்கீங்களாண்ணே? சரி. அப்புறம் நான் நம்ம பகுதிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? இன்னும் எங்க ஆளு எல்லாம் காணா, இன்னும் வரலையா? சரி அண்ணெல்லாம் வரட்டும். நம்ம பகுதினாவே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆமா ஆமா, நம்ம கம்பெனி தான் எல்லாமே, நம்ம கம்பெனி தான், நம்ம ஊர் தான், நம்ம மக்கள் தான். அன்பு நிறைந்த பகுதி. பாசம் வச்சாங்கன்னா அவ்வளவு நிறைய பாசம் வைப்பாங்க. ஏன்னா எனக்கு தான் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா சரி இந்த பகுதிக்கு வந்திருக்கேன். இன்ன வரையும் என்னை வேணாம்னு சொன்னதே கிடையாது. அப்படி பாசம் நிறைந்த பகுதி. போல முடியும்.
மழை
எப்படி போறது?
எப்படி வேணாலும் போகலாம், நீ நினைச்ச எங்க வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம்.
ஏனே நீ வேற.
அதான்ப்பா, ஏன்னா வீட்டுக்கு கதவு ஓட்ட மாதிரியே இருக்கு.
ஆமா கதவா
என்னப்பா
அந்த பக்கம் திரும்பினா அங்கிட்டுக்குள்ள பாக்ஸே தெரியலைங்கிறேன்.
என்ன காரணம்?
இல்லனே உனக்கு ஆளு கொஞ்சம் இல்லனே, தங்கச்சி முன்னாடி கொஞ்சம்
அப்ப அப்ப கதவை திறந்துக்கிட்டு போ.
பூரிப்பு.
அப்ப நீ கதவை திறக்க பாக்குற.
கிட்டில இங்க பாத்தீங்களா? அங்கே கிட்டில இங்க பாத்தீங்களா? அங்கே அதே ஆத்துக்கார கொலுசு போல இருக்கு, நான் பட்டா இருக்கு வாங்கோட்டா. அட வாங்கோண்டா. படித்தாரு புலவருக்கு ஈடாகாத கேட்டாரு கேள்விக்கு மூக்கிலையோ முடியிலையோ அழகிலையோ தாடி கட்டட்டுமா? வாங்கண்ணா, அட வாங்கண்ணா, அட வாங்கண்ணா. என்னை குறுகுறுன்னு பாக்குது, எப்ப வருமோ பயமா இருக்குமே.
வேற ஒண்ணும் இல்ல, கார்த்திகை மாசம் நம்ம செய்யற மாதிரியே அந்த புள்ள செய்த
என்னத்த இல்ல, நான் அது பாட்டு குறுகுறுன்னு பாக்குது, மிக அந்த வேலை வரையும்.
ஆட்டம். வேற ஒண்ணும் இல்ல.
சிவகாமி, நாயை பார்த்து பயப்படுறீங்களா?
என்னண்ணே? ஏன் அப்புறம் நமக்கு நான் கூட மேலே ஏறி வந்துச்சு, என்னமோ பண்றாங்க, எனக்கு கடிச்சிருச்சுன்னா.
ஒரு விஷயம், ஒரு விஷயத்துக்கு தான் மனுஷன் நாயா பிறக்கும்னு ஆசைப்படுவான். எதுக்கு?
எதுக்குண்ணே தெரியலண்ணே, நான் சின்ன பிள்ளை.
நன்றி இல்ல, நன்றியோட இருக்கணும்.
அப்படியாண்ணே? பொல்லாத ஆசைக்கு மூக்கிலையோ மூக்கிலையோ அழகிலையோ நோக்கி ஆடி கட்டட்டுமா? வாங்கண்ணா, அட வாங்கண்ணா.
மாமி மயக்கலையோ மயக்கலையோ மனசிலையோ அழகிலையோ நோக்கி ஆடி
வச்சுக்க வச்சுக்க வாங்கில ஒரு பச்சைக்கிளி பறக்குது பையில.
ஒத்துக்க ஒத்துக்க வா இடுப்புல ஒரு பச்சைக்கிளி பறக்குது போய் இடுப்புல. நாம வளர்த்த பட்டிக்கு ராசா, போட்டு மலராத ரோசா.
ஓஹோ.
ராஜா நீ எங்க கூட்டிட்டு போனா?
ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா? ஆமா, ரெண்டுல நீ ஒன்ன
மரியா, நீ
எங்க அண்ணன் சொன்ன இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க.
அம்மா சிவகாமி, சிவகாமி வந்தமா நான் ரெண்டு பாட்டை பாடினா நாலு ஆட்டத்தை போட்டோம் போனோம்னு இருக்கக்கூடாது.
அண்ணே, ஆமாண்ணே, ஆமா.
அடுத்த வருஷம்
என்ன அடுத்த
அடுத்த வருஷம்,
அவ்வளவு ஏன்
வருஷத்துக்கு என்ன
அடுத்த வருஷம் என்னண்ணே?
நாளைக்கு நேரம் இங்க உள்ள பங்காளிலாம் நினைச்சுக்கிட்டே கிடக்கணும்.
என்னண்ணே?
என்னன்னு
நேத்து நம்ம ஊருக்கு அந்த டான்ஸ் சிவகாமிக்கு இப்படித்தானே இருந்துச்சு.
என்னண்ணே?
என்னது
ஆட்டம் அதை மட்டும் வேகமா கேளுங்க. ஆட்டம் பாட்டு பேச்சு அவங்க மனசுல இடம் பிடிக்கணும்.
சரி,
இப்ப எத்தனை வருஷமா வர்றீங்க?
நாம ஒரு 10-13 வருஷமா.
அதுவும் அடுத்த வருஷம் சொல்லணும்.
என்னண்ணே?
நாடகத்தை பெருமாள் ஐயாட்ட கொடுக்கையில நீங்க யாரை போடுறீங்களோ இல்லையோ சிவகாமியை போடுங்க
சரி, போடுறீங்களா இல்லையா? சரி,
எதுல
அடுத்த வருஷம் நாடகத்துல.
அதானே என்ன இவரும் உள்குத்து வச்சு ஏதோ சொல்றாருன்னு.
அது இல்லைன்னா தான் ஒத்துக்க மாட்டீங்களாமா?
நான் என்ன சொல்ல போறேன், என்ன கிட்ட என்னைய போடுங்க அப்படின்னா
வெளியிலே எப்படி செய்ய முடியும்? கேக்குறீங்க.
பப்புனையா பப்புன்னு போயிட்டா நான் பேக்க தூக்கிட்டு.
பப்புன்னு வரும்போது எங்க இல்ல, பப்புன்னு வந்தாலும் வந்த போது என்ன
எனக்கு பொதுவாக நீங்க தான் பப்புன்னு வரணும். ஏ வண்டி கிளம்புது போல இருக்கு, ஓடி முண்டை டவுச்சா தூக்கிட்டு வேகமா வர, யூடியூப் வேற ஓடி கிடக்குது கஞ்சாவிய. இது என்ன கொடுமையா? சரி, வேகமா வேட்டி தூக்கிட்டு வர்றத பாருடி. சரி அண்ணே, கொஞ்சம் இழுத்து போட்டு முடிச்சு போடு.
ஓட்டுறோம்.
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையானை கலண்ட வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி உத்தரமம்மா மாட்டிக்கிட்ட ரமரமா.
என்னம்மா? ஏமா?
கட்ட வண்டி உத்தரமம்மா மாட்டிக்கிட்ட ரமரமா. கட்ட வண்டி கட்ட வண்டி கலையானை கலண்ட வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச. ஒதுங்கி நிக்குது காரு, அதை மறந்து விட்டது யாரு?
ஒதுங்கி நிற்கிறது யாரு? அந்த முடுங்கி விட்டது யாரு?
சரிண்ணே, நம்மளை கூப்பிடலாம், முடிங்க.
ஆமா ஆமா.
ஆமாண்ணே.
அம்மா என்ன உங்க ஆளுன்னு சொல்லுமா, எங்க ஆளு என்ன ஓட்டுதான் உங்களுக்கு ஆடுயா
என்ன எனக்கு யாரு அவரு?
உங்களுக்கு
விடிகிற வரையும் புருஷன் மாதிரி.
மாதிரி தானா?
அப்புறம் என்ன புருஷனை கொண்டு போயிட்டு இவங்க உள்ள புருஷன் என்ன செய்ய போறேன்?
ஏப்பா, அப்புறம் அது அப்படியெல்லாம் பார்க்க போனா அப்புறம் வருஷத்துல எத்தனை நாளைக்கு தான் போய் வீட்டுல தங்க முடியும்?
300 நாள் அப்புறம் நான் இதே சோழியாவே தெரிய வேண்டியதே. ஆமா, ஒண்ணு ஒண்ணு
அப்புறம் பணியார மாதிரி உப்பிடாது.
என்ன அது ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு.